மூணார் டவுனிலும் சுற்றுப்புற பகுதிகளிலும் தெருநாய்களின் அட்டகாசம் தொடர்ந்து வருகிறது. சாலையில் இருசக்கர வாகனங்களுக்கு நேராக தெருநாய்க்கள் பாய்வது விபத்துகளுக்கும் காரணமாகியுள்ளது. தெருநாய்க்களை பிடிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையுடன் பொதுமக்கள் முன்வந்துள்ளனர்.
சுற்றுலா பயணிகள் உட்பட ஆயிரக்கணக்கானோர் தினம் வந்து செல்லக்கூடிய மூணார் டவுன் மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில்தான் தெரு நாய்களின் அட்டுழியம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவது. இரவு பகல் பாராமல் தான் நாய்கள் இந்த பகுதியில் சுற்றித் திரிவது. இரவு நேரங்களிலும் மாலை நேரங்களிலும் தான் நாய்கள் இந்த பகுதியில் மிகப்பெரிய பயத்தை ஏற்படுத்தி வருவது. கால்நடை பயணிகள் இதன் வழியாக நடந்து செல்ல இயலாத நிலையும் தொடர்கிறது. நாய்கள் இருசக்கர வாகனத்தின் முன்பாக கடந்து வருவது விபத்திற்கு காரணமாக மாறுகிறது.
நாய்கள் அநியாய சல்லியம். போகிற வர வண்டிகள் எல்லாம் முன்னால் மாட்டி படுத்துக்கிறது, வண்டிக்கு அடியில் படுத்துக்கிறது, வண்டிக்கு உள்ளே எல்லாம் வண்டி படுத்து பைக்குகளுக்கெல்லாம் போக விடாமல் இடைஞ்சலா இருக்குது. பைக்கில் வந்தவங்களாம் ஆக்சிடெண்ட் ஆகக்கூடியது இருக்குது. அதில் ஒன்று ரெண்டு நாய் வெறி நாய்கள் இருக்குது, சீக்காக இருக்குது. அது கடிக்கும்னு சொல்லி ஆளுகள்லாம் ரொம்ப பயந்து பயந்து போயிட்டுருக்காங்க. இது ஒரு நல்ல நடவடிக்கை எடுத்து இந்த நாய்கள்லாம் பிடிச்சி தனியாக எங்கேயாவது கொண்டு விடுறதுக்குள்ள ஏற்பாடு செய்யணும்னு சொல்லி மூணார் கிராம பஞ்சாயத்துக்கும் தெரியப்படுத்திக்கிறேன்.
நாயின்னா நாய் இப்போ ஆயிரக்கணக்கான நாய் அலையுது. இதை யாரும் கண்ட்ரோல் பண்ணுறதில்ல. ஒரு பைக்கு போனாலும் உள்ள ஆக்சிடென்ட் ஆகி அது அந்த அளவுக்கு இருக்குது. திருப்பி கை ஒடிஞ்சு கால் ஒடிஞ்சு ஒரு வங்கு புத்து மாதிரி அலையுது. அதனால ஆளுகளுக்கு சீக்கு வரும், அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. அதனால் எப்படியா பஞ்சாயத்து நீங்கள் ரெடி பண்ணி எப்படியா அந்த நாயை பிடிக்கிறதுக்குள்ள வழி பண்ணால் தான் ஓரளவுக்கு நாங்கள் ஒரு மாதிரிப்பட்டதை தப்பிக்க முடியும். அந்த அளவுக்கு இதெல்லாம் இருக்குது. ஆ ஆ பொம்பளை ஒத்த சிங்கிள் வந்தாலும் கடிக்க ஓடுது. ஒரு பையில கயிறு கறி இந்த மாதிரி வாங்கிட்டு போனாலும் பின்னால் ஓடியாடுறது, விரட்டுறது, இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் இருக்குது. அதனால் தயவு செய்து நீங்கள் எப்படியாவது இந்த நாய் தொல்லை எப்படியாவது நீங்கள் காப்பாற்று.
கூட்டமாக சுற்றித் திரியக்கூடிய நாய்கள் தான் பொதுமக்களுக்கு எதிராக தாக்கவும் வருவது. அதை துரத்துவதற்கு முயன்றால் பின்பு அது கூட்டமாக வந்து தாக்கும் நிலைதான் உள்ளது. பெண்கள், வயதானவர்கள், குழந்தைகள் உட்பட உள்ளவர்கள் தான் இதன் வழியாக கடந்து செல்வது. பள்ளிக்கூடங்கள் திறந்த நிலையில் ஏராளமான குழந்தைகள் நடந்து செல்லக்கூடிய சாலை மற்றும் ஓரங்களில் தான் தெரு நாய்கள் கூட்டமாக பயத்தை ஏற்படுத்தி வருவது. உடனடியாக இந்த நாய்களை பிடிக்க தேவையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் கோரிக்கை. News bureau, Munnar.